Hello everyone, நான் Madan Gowri. இன்னைக்கு நம்ம பேச போறது ரொம்ப நாளுக்கு முன்னாடி நம்ம பேசியிருக்க வேண்டிய ஒரு டாபிக். பட் இவ்வளோ நாள் தள்ளி போனதே ஒரு மிகப்பெரிய தவறு. நான் இன்னைக்கு vlog தான் பண்ணுவேன், நீங்க எல்லாருமே எதிர்பார்த்திருப்பீங்க. நானும் vlog தான் பண்ணலாம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். இதனால இன்னைக்கு இதை பேசலாம் அப்படின்னு ஏதோ ஒரு மனசுக்குள்ள ஒரு urge, சரி பேசலாம் அப்படின்னு தான் இன்னைக்கு நான் முடிவு பண்ணிட்டேன். டாபிக் உள்ள போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு சின்ன விஷயம் கேட்கிறேன். உங்களுக்கு எப்பவாவது ஒரு நியூஸை கேள்விப்பட்ட உடனே அது சம்மந்தமே இருக்காது, அது எங்கேயோ நடந்த ஒரு நியூஸா இருக்கும், நம்மளுக்கும் அந்த நியூஸ்க்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனா அந்த ஒரு நியூஸை கேட்ட உடனே அப்படியே வந்து மனசு வந்து பயங்கரமா உடஞ்சு போய் எதுலையுமே இன்ட்ரெஸ்ட் காமிக்க முடியாம என்னடா வாழ்க்கை இதுன்னு கேட்கிற மாதிரி சில நியூஸஸ் வந்து நம்ம காதுல வந்து விழுகும். கரெக்டா? அந்த மாதிரி உங்களுக்கு எப்பவாவது தோணி இருக்கா? அதே மாதிரி ஒரு எக்ஸாம் நடக்க போகுதுன்னா அந்த எக்ஸாமுக்கு படிக்கிறத, அந்த எக்ஸாமை நினைச்சு பயந்து போய் நம்மளால வந்து அந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேரே பண்ண முடியாது. ஒரு மாதிரி மந்தமான நிலைமைக்கு புக்கு முன்னாடியே இருந்துகிட்டு இருக்கும், மணிக்கணக்கா புக்கு முன்னாடி உட்காந்துட்டு இருப்போம். பட் நம்மளால ஒரு வார்த்தை வாசிக்க முடியாது, ஒரு வார்த்தை மைண்ட்ல ஏறாது. அந்த 2 மணி நேரம் 3 மணி நேரம் புக்கு முன்னாடி எதையோ வாசிச்சுக்கிட்டே இருப்போம். பட் நம்ம மைண்டுக்குள்ள எதுவுமே ஏறாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு எப்படியாவது இருந்திருக்கா? இதெல்லாம் போக நம்ம சின்ன வயசுல சம்பந்தமே இல்லாம நம்மளோட க்ளோஸான ஒருத்தங்க, நம்மளோட தாத்தாவோ பாட்டியோ வந்து சின்ன வயசுல இறந்து போயிருப்பாங்க. பட் அது இப்போ சம்பந்தமே இல்லாம நம்மள வந்து ஹார்ன் பண்ணிக்கிட்டே இருக்கும், மறுபடியும் மறுபடியும் நம்ம மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் நம்ம யார்கிட்ட போய் ஷேர் பண்றதுன்னு கூட தெரியாது. அப்படியே நம்மள வந்து ஒரு நாள் 2 நாள் இல்ல, கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஃபுல்லா அப்படியே ஒரு மந்தமான ஒரு நிலைமைக்கு சம்டைம்ஸ் நம்மள இது மாதிரி தள்ளிடும். இந்த மாதிரி உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்கா? நம்மளுக்கு பிரேக்கப் ஆனவங்க திடீர்னு சந்தோஷமா ஃபேஸ்புக்லயோ இல்ல இன்ஸ்டாகிராம்லயோ போட்டோ போட ஆரம்பிச்சாங்கன்னா அது கூட நம்ம மனசுக்குள்ள இருந்துகிட்டு என்னடா இவங்க எல்லாம் சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்மளோட நார்மலான லைஃப் கூட அப்படியே உள்ளுக்குள்ள தள்ளுற மாதிரி. இதெல்லாம் இல்லைன்னா கூட, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லைன்னா கூட நார்மலான லைஃப் தான் உங்களுக்கு போயிட்டு இருக்கு. ஆனா சம்பந்தமே இல்லாம ஒரு கேள்வி, என்ன வாழ்க்கை இது, எதுக்கு வாழ்ந்துட்டு இருக்கோம் அப்படின்னு உங்களுக்கு என்னைக்காவது தோணி இருக்கா? இப்படி எல்லாம் உங்களுக்கு தோணி இருந்துச்சுன்னா நீங்க வந்து இந்த உலகத்திலேயே மெஜாரிட்டி ஆஃப் the மக்கள் வந்து எந்த மென்டல் டிசபிலிட்டியில பாதிக்கப்பட்டிருக்காங்களோ அதனால நீங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கீங்க. அதுக்கு பேரு depression. தமிழ்ல சொல்லணும்னா மன அழுத்தம். என்னடா depression மன அழுத்தம்லாம் பெரிய மேட்டர், எனக்கு எல்லாம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கிளம்பி போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இப்போ ஆஃப்டர் இன்டர்நெட் நம்ம உலகத்தை வந்து நம்ம ரெண்டா பிரிச்சு வச்சிடலாம். முதல்ல வந்து ஜீசஸ் பிறந்ததை வந்து கணக்கா சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ நம்ம வந்து இன்டர்நெட்டுக்கு முன்னாடி இன்டர்நெட்டுக்கு அப்புறம் நம்ம உலகத்தை பிரிச்சு வச்சிடலாம். ஏன்னா இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம லைஃப் வந்து பயங்கரமா மாறிடுச்சு. இன்டர்நெட் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் யங்ஸ்டர்ஸ்க்கு நடுவில், எஸ்பெஷலி இன்டர்நெட் அதிகமா யூஸ் பண்றவங்களுக்கு நடுவில், அவங்க எந்த ஏஜ் கேட்டகரியில வேணாலும் இருக்கட்டும், யங்ஸ்டர்ஸ் எஸ்பெஷலி யங்ஸ்டர்ஸ் அண்ட் ஓல்டா இருக்கவங்க கூட வந்து இன்டர்நெட் அதிகமா யூஸ் பண்ணாங்கன்னா அவங்களோட வாழ்க்கையில எந்த வயசுல இருந்தாலும் எந்த ஜென்ரா இருந்தாலும் depression அப்படிங்கிற ஒரு விஷயம் நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இம்ப்ரூவ்மெண்ட் பில் அப்படிங்கிற ஒரு சேனலோட ஸ்டாட்ஸ் படி இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எஸ்பெஷலி இந்த இப்போ யங்ஸ்டர்ஸா இருக்கும் கரெக்டா, இந்த ஜென்ரேஷன் வந்து 60 வயசு ஆகுறப்போ ரெண்டுல அட்லீஸ்ட் ஒருத்தங்களுக்காவது வாழ்க்கையில depression அப்படிங்கிறது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உலகத்துல 10% மக்கள் வந்து டிப்ரெஷனை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியால ஒரு வருஷத்துக்கு 10 மில்லியன், அதாவது 1 கோடி பேர் வந்து டிப்ரெஷனை வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ depression அப்படின்னு சொல்லப்படுற அந்த மன அழுத்தத்தோட இம்பாக்ட் வந்து நிறைய பேருக்கு இருந்துட்டு இருக்கு. நம்மளுக்கே தெரியாம இது நமக்குள்ளேயே கூட சம்டைம்ஸ் இருந்துட்டு இருக்கலாம். இந்த வீடியோல நம்ம பேசிக்கா என்ன பார்க்க போறோம்னா, இந்த மாதிரி நம்மளோட மன அழுத்தத்திலிருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறதுக்கான 6 சிம்பிளான ஸ்டெப்ஸ் உங்ககிட்ட சொல்ல போறேன். அந்த 6மே உங்களால பண்ண முடியலன்னா கூட நான் இப்போ என் லைஃப்ல பண்ணிட்டு இருக்கிற 7வது ஸ்டெப்பை நான் சொல்ல போறேன். இது வந்து என்னோட ஒரு பர்சனல் இதுவும் கூட. ஏன்னா ஓப்பனா உங்ககிட்ட சொல்லணும்னா நானுமே டிப்ரெஷன்ல தான் இருக்கேன் இப்போ கூட. முதல் விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா, going out and playing. Internet வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் பண்ணாம இருக்கிற ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ ஒரு சின்ன சிம்பிளான விஷயம், உங்களுக்கு இந்த மாதிரி depression ஃபேஸ்ல இருக்கீங்கன்னு உங்க டீப் டவுன் உங்களுக்கு தெரியும், யாரும் உங்ககிட்ட சொல்ல முடியாது. உங்ககிட்ட இருக்கிற ஃப்ரெண்டு வந்து பயங்கரமா சிரிச்சு சிரிச்சு கூட பேசிட்டு இருப்பான், அவன் கூட டிப்ரெஷன்ல உண்மையிலே மனசுக்குள்ள இருக்கலாம், அது யாருக்குமே தெரியாது. வெளியே இருக்கிற ஒரு முகத்தை காமிக்கிறவங்க தான் எல்லாருமே உண்மையிலே அதுதான் அப்படின்னு கிடையாது. உள்ளுக்குள்ள வந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு சோகமான ஒரு முகம் இருக்கலாம், கரெக்டா? ஸோ உங்களுக்கு தான் டீப் டவுன் தெரியும் if you are depressed. அந்த மாதிரி டிப்ரெஷன்ல இருந்தீங்கன்னா இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நம்ம நிறைய பேர் மறந்து போன ஒரு விஷயம் வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். வெளியே போய் விளையாடுறதே கிடையாது, வெளியே நடந்து கூட போகிறது கிடையாது, எதுவுமே இல்ல. உட்கார்ந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து டாக்ஸி எங்கனாலும் ஓலா ஊபர் வந்துடுது, எங்கனாலும் ஜொமேட்டோ ஸ்விக்கி வந்துடுது. நம்ம நகர்றதுக்கே தேவை கிடையாது. நம்ம உடம்பு வந்து சுத்தமா பிசிக்கல் ஆக்டிவிட்டியே பண்ண தேவையில்லை. உட்கார்ந்த இடத்துக்கே எல்லாம் வந்துட்டு இருக்கிறதுனால நம்ம பிசிக்கல் ஆக்டிவிட்டிங்கிறது எதுவுமே இல்லாம இருக்கு. அண்ட் டிப்ரெஷனோட ஒரு முக்கியமான ரீசன் வந்து பிசிக்கல் ஆக்டிவிட்டி இல்லாம இருக்கிறதுன்னு கூட சொல்றாங்க. ஸோ நீங்க டிப்ரெஷன்ல இந்த ஒரு கஷ்டமான ஒரு நியூஸ் வரப்போ இல்ல டிப்ரெஷன்ல நீங்க இருக்கீங்கன்னு தெரியறப்போ வந்து நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களோட பிசிக்கல் ஆக்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது. இதுக்காக நீங்க காலையில எந்திரிச்சு 6 மணிக்கு போய் நீங்க ஓடுங்க இல்ல குதிங்க அப்படின்லாம் நான் சொல்லல. ரொம்ப பேசிக்கான விஷயம், லிஃப்ட் எடுக்கிறதுக்கு பதிலாக நடந்து போகலாம், ஸ்டெப்ஸை யூஸ் பண்ணலாம். ஒரு இடத்துல இருந்து கிட்ட இருக்கிற ஸ்டாப்க்கு நீங்க நடந்து போகலாம், ஒரு ஆட்டோ எடுக்கிறதுக்கு பதிலாக வண்டி யூஸ் பண்றது கொஞ்சம் கம்மி பண்ணலாம். இது என்விரான்மெண்ட்டுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. பிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உங்களுக்கு வரும். இதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷன், இப்போ நம்மளோட அப்பா அம்மா ஜென்ரேஷன் வந்து சொல்லுவாங்க சின்ன வயசுல அவங்க நான் வந்து அத்தனை கிலோமீட்டர் நடந்து போனேன் ஸ்கூலுக்கு, இத்தனை கிலோமீட்டர் போனேன்னு சொல்றப்ப நம்மளுக்கு சிரிப்பா இருக்கலாம். பட் அது ஒரு முக்கியமான பிசிக்கல் ஆக்டிவிட்டி நம்மளுக்கு எதுவுமே இருக்கிறது இல்ல. ஸோ தயவு செஞ்சு இது பண்ண ஆரம்பிங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா நம்ம பண்ண வேண்டியது ஃப்ரூட்ஸ், சாப்பாடு. நம்மளோட உணவு வகைகள் இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து நூடுல்ஸ், அதை தாண்டி போனோம்னா பிட்சா, பர்கர், இந்த மாதிரி உணவு வகைகள் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து முழுக்க முழுக்க ஜங்க் ஃபுட். இதெல்லாம் சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்ல நானும் சாப்பிடுவேன், நீங்களும் சாப்பிடுவீங்க, எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் இருப்போம். பட் இந்த depression ஃபேஸ் இருக்கிறப்போ இந்த மாதிரி ஜங்க் ஃபுட் சாப்பிடாம, எண்ணெய் அதிகமா இருக்கிற சாப்பாடெல்லாம் சாப்பிடாம, முடிஞ்ச அளவுக்கு கனிகள், ஃப்ரூட்ஸ் ஓரியன்ட் சாப்பாடு, காய் அதிகமா எடுத்துக்கிறது, இந்த மாதிரி ஃபுட் இன்டேக் நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டீங்கன்னா அது வந்து உங்களை இந்த டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர வைக்கும். இந்த ஒரு எல்லாருக்குமே இந்த depression ஃபேஸ் வரும். ஸோ அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு ஹெல்ப் பண்றது நம்ம என்ன சாப்பிடுறோங்கிறத தயவு செஞ்சு கவனிச்சு சாப்பிட ஆரம்பிங்க அப்படிங்கறது வந்து ரெண்டாவது சொல்றாங்க. So always go with fruits அப்படின்னு சொல்றாங்க. ஃப்ரூட்ஸ் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். ஸோ தயவு செஞ்சு ஃப்ரூட்ஸ், உணவுகள் வந்து கனிகளை இன்க்ரீஸ் பண்ணுங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்டர்நெட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய பேர் பண்ணாம இருக்கிற ஒரு விஷயம் சன்லைட் அப்படிங்கிற ஒரு விஷயமே நம்ம மேல படுறது இல்ல. கிட்டத்தட்ட நான் முதல்ல சொன்னது இப்போ சொல்றது வந்து ஒரே விஷயம் தான், பட் ரொம்பவே வித்தியாசமான விஷயங்கள். இன்னும் க்ளோஸா பாத்தீங்கன்னா வெளியே போய் விளையாடுறது வந்து நம்ம வந்து ஃபிளட் லைட்டுக்கு கிட்ட போய் விளையாடுறது மேட்டர் கிடையாது, சாயங்காலம் போய் விளையாடுறது மேட்டர் கிடையாது.
சூரிய வெளிச்சம் நம்ம மேல படணும். ஒரு காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து சூரிய வெளிச்சம் சின்ன வயசுல எல்லாம் இருக்கிறப்ப அப்பா அம்மா வந்து வெளியே போய் விளையாண்டுட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் அப்பா அம்மா இருந்துகிட்டு வெளியே போய் விளையாடாத, இந்த காம்பவுண்டுக்குள்ள இரு, இந்த வீட்டுக்குள்ள விளையாடு, இந்த போன்ல நம்மளோட கேம்ஸ் வந்து எப்பவோ வந்து சின்ன வயசுல லாக் அண்ட் கீ விளையாண்டா கூட, கொக்கோ விளையாண்டா கூட அது வெளியே போய் விளையாடுற ஒரு விளையாட்டு. ஆனா இப்ப அந்த கேம்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டா மாறி பப்ஜிக்குள்ள வந்துருச்சு, கரெக்டா? சோ உங்களுக்கு இந்த டிப்ரெஷன் ஃபேஸ் இருக்கிறப்ப தயவு செஞ்சு நீங்க வெளியே போய் சன்லைட் படுற மாதிரி விளையாட ஆரம்பிங்க. விளையாடுறீங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் சன்லைட் படுற மாதிரி ஸ்டார்ட் கோயிங் அவுட். உங்க உடம்புல சூரிய வெளிச்சம் படணும். மனுஷனோட சைக்கிள் நீங்க எப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியன் மேல இருக்கிறப்ப ஆக்டிவ் ஆகும், சூரியன் கீழே போனதுக்கு அப்புறம் வந்து நம்ம மொத்த பயாலஜிக்கல் சைக்கிளே வந்து சூரியனை பேஸ் பண்ணி தான் இருக்கு, கரெக்டா? அந்த சூரியனோட வெளிச்சமே நம்ம உடம்புல படாம இருக்கிறது ஒரு மிகப்பெரிய தவறு. சோ அப்படி இல்லாம தயவு செஞ்சு start going out and take in sunlight அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. நாலாவது நம்ம பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தூக்கம் இல்லாம இருக்கிற இந்த தவறை வந்து குறைச்சிக்கணும். ஸோ ப்ராப்பரான தூக்கம் தேவணும். நீங்க டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருக்கிறப்ப வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமான தூக்கம் இருக்கலாம். எப்ப பார்த்தாலும் தூங்கிட்டே இருக்கணும்னு தோணலாம். இல்ல சுத்தமா தூக்கமே இல்லாம எனக்கு வந்து முழிச்சிட்டே இருக்கிற மாதிரி, தூக்கமே வராத மாதிரி இன்சோம்னியா அந்த மாதிரி கூட போயிடலாம். ஸோ முக்கியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ப்ராப்பரான தூக்கம் வேணும். ஸோ இந்த ப்ராப்பரான தூக்கம் வேணும், அதுக்கு என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள், ஃபோன் யூஸ் பண்றதை கம்மி பண்ணணும். ஏன்னா உங்க போன்ல இருக்கிற ப்ளூ லைட்டே வந்து, ப்ளூ லைட் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு லைட்டே வந்து உங்களை நைட்டு ஒழுங்கா தூங்க விடாதுன்னு சொல்றாங்க, which again puts you into depression. So இந்த டிப்ரெஷன்ல நீங்க வெளியே வரணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு ஒரு ப்ராப்பரான பயாலஜிக்கல் சைக்கிள் வச்சு தூங்க ஆரம்பிங்க. நைட்டு சில பேர் ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. நைட்டு வந்து சில பேருக்கு வந்து அவங்களோட கிரியேட்டிவிட்டி தாட்ஸ் எல்லாமே வந்து ஈவினிங் டயத்துல வரும், இல்ல நைட்ல வரும். இந்த மாதிரி வந்து சில பேர் இந்த எஸ்பெஷலி வந்து இந்த மியூசிக்ல இருக்கவங்க எல்லாம் அந்த மாதிரி இருப்பாங்க. நான் நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா அவங்க எல்லாம் டிப்ரெஷன் ஸ்டேட்ல இல்ல. நம்மளும் அதே மாதிரி ரெசிப்ரோகேட் பண்ணணும்னு ஆசைப்படக்கூடாது. டிப்ரெஷன் ஸ்டேட்ல இருக்கிறப்ப நான் சொன்ன மாதிரி சூரியனை பேஸ் பண்ணி தான் நம்மளோட பயாலஜிக்கல் சைக்கிள் தெரிஞ்சோ தெரியாமலோ டிஎன்ஏ குள்ளேயே அப்படிதான் இருக்குது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க வந்து நைட்டு ப்ராப்பரான தூக்கத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா டிப்ரெஷன்ல இருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படிங்கறத சொல்றாங்க. அஞ்சாவது என்ன அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரூமினேட்டிவ் தாட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ரூமினேட்டிவ் தாட்ஸ்னா என்னன்னு பாத்தீங்கன்னா ஆழமான சிந்தனைகள், மோஸ்ட் ஆஃப் the time நெகட்டிவான விஷயங்களை பத்தி, சம்பந்தமே இல்லாம அந்த பொண்ணு ஏன் நம்மளை விட்டுட்டு போயிட்டா அப்படின்னு மணிக்கணக்கா உட்காந்து யோசிச்சுட்டு இருக்குது. சம்பந்தமே இல்லாம வந்து அந்த பையனுக்கும் எனக்கும் என்ன சண்டை ஆயிடுச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்குது. சம்பந்தமே இல்லாம நம்ம ஏன் வந்து இப்ப தேவையில்லாம இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்னு யோசிக்கிறது, ஏன் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்கோம்னு யோசிக்கிறது. அதாவது இந்த தாட்ஸ்னால எந்த பிரயோஜனமும் இல்லைன்னு நம்மளுக்கு தெரியும். ஆனாலுமே வந்து இந்த மாதிரி தாட்ஸ் ரொம்ப ஆழமா யோசிச்சுட்டு போய் நம்ம எதுவுமே பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சாலும் இந்த மாதிரி தாட்ஸ் மனசுக்குள்ள அதிகமா இருக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. ஸோ அதையுமே நம்ம தயவு செஞ்சு நிறுத்திக்கணும் அப்படிங்கறத சொல்றேன். இதுல இருந்தும் நம்ம இந்த மாதிரி தாட்ஸ் போகிறதுல இருந்து தயவு செஞ்சு நிறுத்திக்கோங்க. இதுதான் அஞ்சாவது முக்கியமான பாயிண்ட். அண்ட் ஆறாவது என்ன அப்படிங்கறத பாத்தீங்கன்னா man is a social animal. தயவு செஞ்சு உங்க அப்பா அம்மா கிட்டயோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயோ இல்ல உங்களோட லவ்வர் கூடயோ ஹூஎவர் it is, உங்களோட பெஸ்ட் ஃப்ரெண்டா இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், அவங்க கிட்ட போய் பேச ஆரம்பிங்க. நீங்க வந்து நீங்க அவங்க கிட்ட போய் பேசி நம்மளோட கெத்து பிரச்சனை போயிடும் அப்படின்லாம் பார்க்க வேணாம். நம்ம உங்க ஃப்ரெண்ட்ஸை, நம்மளோட லவ்வர், பெஸ்டி அதெல்லாம் தாண்டி ரொம்பவே முக்கியமான விஷயம் யாருன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட அப்பா அம்மா கிட்ட பேசி பாருங்க. உங்களுக்கு உண்மையிலேயே வந்து ஒரு டிப்ரெஷன் ஃபேஸ்ல இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா வாயை திறந்து உங்க அம்மா கிட்டயோ இல்ல உங்க அப்பா கிட்டயோ இருந்துகிட்டு எனக்கு இப்போ மனசு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படிங்கறத பேச ஆரம்பிங்க. ட்ரஸ்ட் மீ, உங்க அப்பா அம்மாவை விட பெட்டரா ஹீல் பண்றதுக்கு இந்த உலகத்துல யாருமே கிடையாது, யாருனாலையும் அதை பண்ணவும் முடியாது. ஸோ தயவு செஞ்சு இந்த டிப்ரெஷன் ஸ்டேட்டுக்குள்ள நீங்க இருக்கிறப்போ உங்களையும் நீங்க மனசை அழுத்திக்கிட்டு, அண்ட் ஜென்ரலா நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நான் இப்ப நிறைய வாசிச்சுக்கிட்டு இருந்தேன், நிறைய பேருக்கு தான் டிப்ரெஷன்ல தான் இருக்கோங்கிறதே வந்து ரொம்ப நாளா தெரியவே தெரியாதுன்னு சொல்றாங்க. மாச கணக்கானதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்ம மென்டலி வந்து நம்ம வந்து ஏதோ பிரச்சனை இருக்குங்கிறதே ரியலைஸ் பண்றதுக்கே வந்து மாச கணக்காகுங்கிறாங்க. பட் ஸ்டார்டிங்லேயே நம்மளுக்கு சிம்டம்ஸ்லாம் தெரிஞ்சாலும் ஒரு எந்த இதுலயுமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லாம மந்தமா இருந்தாலும் நிறைய டைம் அதை நம்ம இக்னோர் பண்ணிட்டு போயிடுறோம். பட் முக்கியமான தவறு என்னன்னு பாத்தீங்கன்னா இதை நம்ம இக்னோர் பண்ணவே கூடாது. கண்டிப்பா நம்ம எடுத்து பேச வேண்டிய ஒரு விஷயம். ஸோ இந்த 6 ஸ்டெப்ஸை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த மாதிரி நம்ம மனசு வந்து ஒரு கஷ்டமான நியூஸ் வாசிக்கிறப்பமா இருக்கட்டும் சரி, இல்ல வந்து ஒரு எக்ஸாம் பயமா இருக்கட்டும் சரி, இந்த மந்தமான ஸ்டேஜ் ஒன்று இருக்குல்ல, இது வந்து இந்த லவ்வர் விட்டுட்டு போனதா இருக்கட்டும் சரி, இதுல இருந்து நம்மளால வெளியே வர முடியும். இந்த 6 விஷயத்தையும் உங்களால பண்றது வந்து கஷ்டமா இருக்குன்னு தோணுச்சுன்னா நான் இப்ப பண்ணிட்டு இருக்க ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணி பாருங்க. என்னது அப்படின்னு பாத்தீங்கன்னா, take a break and travel. எங்கேயாவது டிராவல் பண்ணி போங்க. பயணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு ரிட்டர்ன் டிக்கெட் எடுக்காம ஒரு இடத்துக்கு நீங்க கிளம்பி போகிறப்போ நான் கிட்டத்தட்ட சொன்ன 6 விஷயங்களை நீங்க மோஸ்டா கவர் பண்ணிடுவீங்க. புதுசா நிறைய பேர்கிட்ட பேச ஆரம்பிப்பீங்க, சம்மந்தமே இல்லாம யார்கிட்ட உங்களோட வாழ்க்கை கதை சொல்லுவீங்க, அவங்களோட கதைகளை கேட்க ஆரம்பிப்பீங்க, நிறைய இடத்துக்கு நடந்து போவீங்க, சூரிய வெளிச்சம் உங்க மேல படும், உங்களுக்கு இருக்கிற தாட்ஸ் எல்லாம் ரீப்ளேஸ் பண்றதுக்கு உலகத்துல மத்தவங்களோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்க்க ஆரம்பிப்பீங்க, இயற்கையை ரசிக்க ஆரம்பிப்பீங்க. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் வந்து நம்ம டிராவல் பண்றப்ப நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த டிப்ரெஷன் தாட் வந்து ரொம்பவே அதிகமா இருக்குது, இந்த 6 விஷயங்கள் பண்ணி என்னால எஸ்கேப் ஆக முடியல, இந்த 6 விஷயங்கள் என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நினைச்சீங்க, இந்த நார்மல் ரொட்டீன் வச்சுட்டு என்னால் பண்ண முடியாதுன்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் கூட யோசிக்காம take a break and take care of yourself. நம்ம சொசைட்டி வந்து எப்படிப்பட்ட ஒரு சொசைட்டின்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட அப்பா அம்மா பாத்தீங்கன்னா வந்து நம்ம அப்பா அம்மா வந்து அவங்களோட பிசிக்கலை, அவங்க பிசிக்கல் பத்தி கவலையப்பட்டுக்க மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு யோசிக்காம அவங்களோட குழந்தை, இப்போ வந்து உங்களோட அப்பா அம்மா இருக்காங்கன்னா நீங்க போர்டு எக்ஸாம் படிக்கிறப்போ நீங்க 5 மணிக்கு எந்திரிச்சு படிச்சா ஒரு நியாயம் இருக்கு. ஆனா சம்பந்தமே இல்லாம உங்க அப்பாவும் அம்மாவும் எந்திரிச்சுக்கிட்டு உங்களை எழுப்பி விடுறதா இருக்கட்டும், காஃபி போட்டு கொடுக்கறதா இருக்கட்டும், உங்களுக்கு வந்து எந்த கஷ்டமும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக 2 வருஷம் அவங்க டிவி பார்க்காம இருக்கிறதா இருக்கட்டும், உங்களை ஒரு டியூஷன்ல விட்டுட்டு கூப்பிட்டு வரதா இருக்கட்டும், எல்லா வேலையும் அவங்க எடுத்துப்பாங்க. இந்த மென்டாலிட்டி வந்து நம்ம அப்பா அம்மா கிட்ட மட்டும் இல்ல, பேசிக்காவே வந்து நம்ம எல்லாருக்குள்ளயுமே இருக்கிற ஒரு மென்டாலிட்டி தான். நம்மளை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம நம்ம லவ் பண்றவங்களுக்கும் நம்ம அன்பு செலுத்துறவங்க மேல அதிகமான அக்கறை காமிக்கணுங்கிறது. But most of the time நம்ம மேல நம்ம அக்கறை காமிக்கலைன்னா அவங்க கிட்ட அன்பு செலுத்த கூட நம்ம இருக்க மாட்டோம் அப்படிங்கிறது தான். நம்ம மென்டலி ஸ்டேபிளா இல்லைனாலோ பிசிக்கலி ஸ்டேபிளா இல்லைனாலோ இது வந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனை, அவங்களுக்கும் பிரச்சனையாகும் நம்மளுக்கும் பிரச்சனையாகும். ஸோ தயவு செஞ்சு இங்க நிறைய பேர் கண்ணை மூடிக்கிட்டு இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிற இந்த மன அழுத்தத்தை பத்தி பேச ஆரம்பிங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்ப ரொம்ப டவுனா ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ரொம்பவே சோகத்துல இருந்தாங்கன்னா, ஒரு மாதிரி மந்தமான ஸ்டேஜ்ல இருந்தாங்கன்னா, இல்ல இருப்பாங்கன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, எக்ஸாஜரேட் சம்டைம்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஆர்டிபிஷியலா சில பேர் பிஹேவ் பண்ணுவாங்க. அப்ப நம்மளுக்கே தெரியும், ஓகே இவங்க ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு. ஸோ அந்த மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அவங்க கிட்ட ஷேர் பண்ணுங்க.
எப்பவுமே ஒரு ஃப்ரெண்டோ இல்லை நம்மளோட சொந்தக்காரங்களோ இல்லை நம்மளோட தெரிஞ்சவங்களோ வந்து help கேட்டால் தான் போய் நம்ம பண்ணணும்னு அவசியம் இல்லை. நம்மளே சம்டைம்ஸ் எஃபர்ட் எடுத்து போய் பண்ணலாம். நீங்க இந்த depression ஸ்டேஜ்ல இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு அதை விட்டு வெளியே வாங்க. It is very very bad state. அது எனக்கு தெரியும், அது இருந்தால் எப்படி இருக்கோ, எவ்வளோ விரக்தி இருக்குங்கிறது எல்லாமே நான் பட்டதுனால சொல்றேன். தயவு செஞ்சு அதுல இருந்து வெளியே வாங்க. அதுக்கு வெளியே வர முயற்சியில நானும் ஈடுபட்டிருக்கேன், நீங்களும் சேர்ந்து ஈடுபடுங்க. This is a fight that together we can win hopefully. So ஒன்னா சேர்ந்து இந்த depression அப்படிங்கிற ஒரு விஷயத்துல இருந்து வெளியே வர ட்ரை பண்ணுவோம். இதை பத்தி பேச ஆரம்பிப்போம். நாளைக்கு உங்களை இன்னொரு வீடியோல முடிஞ்ச அளவுக்கு இன்னும் ஒரு நல்ல vlog-ஓட வந்து மீட் பண்றேன். Until then, bye. Madan Gowri signing off here. Cheers, have a great day, take care.